முகம் பாராமுகம் மாமியாருடைய படுத்தலையும் மறக்க இன்னும் அதிகமாய் சமூக சேவையில் ஈடுபட ஆரம்பித்தாள் மாதங்கி. வேலைக்கு முயற்சி செய்ய நினைத்தாள். அது பற்றி சதீஷிடம் பேச நேரம் எதிர்பார்த்து காத்திருந்தாள். சதீஷ் சதீஷ் வழக்கமாகவே அலுவலகம் முடிந்து தான் நடத்தும் சேவை மையத்திற்கோ அதன் மூலம் நடக்கும் சேவை நிகழ்ச்சிக்கோ போய்விட்டு மாலை எட்டு மணிக்கு மேல் தான் வீடு திரும்புவான். திருமணத்துக்கு பிறகோ ஒன்பது மணிக்கு குறைந்து வீடு திரும்புவதில்லை என்பதில் பிடிவாதமாய் இருந்தான். அது என்னமோ அதிசயமாக அஞ்சு மணிக்கே வீடு திரும்பி விட்டான். அம்மா காப்பி என்று குரல் கொடுத்துவிட்டு முகம் கழுவி துடைத்து பால்கனியில் நாற்காலி போட்டு உட்கார்ந்து கொண்டான். அருகே சின்ன டூ இன் ஒன்றில் பா பாடலை ஓட விட்டான். பாட்டை கேட்டதில் தான் நம்ம நிறுத்தணும். சங்கர் மகாதேவனின் குரல் காதில் பாய்ந்தது. இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும். என்ன சொல்லப் போகிறாள்? கையில் காப்பியோடு வந்த மாதங்கி சின்ன மேஜையில் வைத்துவிட்டு சுவற்றோரம் சாய்ந்து நின்றாள். என்ன என்பது போல் பார்த்தான் சதீஷ். அவள் மௌனமாய் பார்த்தாள். காதலின் கேள்விக்கு கண்களில் பதில் என்ன? மௌனமா மௌனமா? அவள் கண்கள் இறைஞ்சின. அன்பே, எந்தன் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே, அதை நானும் மெய்ப்பிக்கத்தானே ஒரு ஆயுள் வேண்டுமே. என் அன்பை மெய்ப்பிக்க அந்த ஆயுள் போதாதா? பாடலின் வரிகளும் அவள் மௌன இரைஞ்சலும் அவனை அசைத்தன. அதை வெளிக்காட்ட விரும்பவில்லை. கண்டிப்பான குரலில் என்ன வேணும் என்றான். என்னான். ஆனால் குரல் பிசிறியது. வேலைக்கு ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன், என்ன சொல்கிறீங்க? உன் வாழ்க்கை, நீ முடிவெடு. நான் என்ன சொல்ல? என் கணவர் மேலே உங்கள் கருத்து? தாலி கட்டிட்டா கணவனா? அட தமாஷ். ஏதோ ஜோக் சொன்னது போல சிரித்தான். கவலைப்படாமல் சங்கர் மகாதேவன். இதயம் ஒரு கண்ணாடி, உனது பிம்பம் வீழ்ந்ததடி, இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடி. கண்ணாடி பிம்பம் கட்ட கயிறொன்றும் இல்லையடி, கண்ணாடி ஊஞ்சல் பிம்பம் ஆடுதடி. அவள் முகம் வாடியது. சற்று நேரம் அப்படியே நின்றாள். சதீஷ் கண்களை மூடிக்கொண்டான். அவள் மெல்ல அங்கிருந்து நகர்ந்தாள். மெல்லிய பூவின் மணமும் வளையோசையும் அவளை பின்தொடர்ந்தன.
கேசட்டில் சித்ரா. கண்ணாமூச்சி ஏனடா. கண்ணாமூச்சி ஏனடா என் கண்ணா நான் கண்ணாடி பொருள் போலடா என்றார். மூடிய அவன் கண்களுக்குள் மாதங்கியே இறைஞ்சுவது போல இருந்தது. என் மனம் உனக்கொரு விளையாட்டு பொம்மையா? எனக்கென உணர்ச்சிகள் தனியாக இல்லையா? நெஞ்சின் அலை உறங்காது. அவன் பாடலை அப்படியே நிறுத்திவிட்டு எழுந்து போனான். இரவு சாப்பிடும்போது காவேரி அம்மாள் ஆரம்பித்தாள். சுபாவுக்கும் ரெண்டு மாசத்துல சீமந்தம் பண்ணணும். அவளுக்கு டாக்டர் அங்கேயே செக்கப் செய்கிறதால பிரசவத்தை பெங்களூர்லேயே வச்சிடலாம்னு மாப்பிள்ளை நினைக்கிறார். பிரயாணமும் அவளுக்கு நல்லதில்லைன்னு டாக்டர் சொல்கிறாங்களாம். அதனால் சீமந்தத்தை பெங்களூர்லேயே வச்சிடலாம்னு சம்பந்தி வீட்டில் முடிவு செஞ்சுருக்காங்க. நாம் சீரெல்லாம் செய்யணும். செஞ்சிடலாம். சீமந்தம் முடிஞ்சு கையோடு நான் அங்கேயே தங்கிட போகிறேன் சுபாவுக்கு உதவியா. சரி, இங்கே என்ன பிள்ளையா குட்டியா? நான் இல்லாட்டி கஷ்டப்பட போகிறாங்க. யார் கஷ்டப்பட போகிறாங்க? பரிமாறிக்கொண்டிருந்த மாதங்கி மெல்ல சமையலறைக்குள் நுழைந்து கொண்டாள். என் மனம் உனக்கு ஒரு விளையாட்டு பொம்மையா? எனக்கென உணர்ச்சிகள் தனியாக இல்லையா? சதீஷின் மனதில் பாடல் வரி ஓடியது. மாதங்கியின் இரைஞ்சலாய் அம்மா அவளை நோகடிக்க, தான் அவளை நெருங்காமல் இருப்பதுதானே காரணம் என்ற குற்ற உணர்வு ஏற்பட்டது. நெருங்க முடியாமல் தவிதவிக்க காரணமோ அவள் நண்பனின் காதலி. ச்சே! கோபமும் எரிச்சலும் எழ அம்மாவை முறைத்தான். உன்னை யாரும் போக வேண்டாம்னு சொல்லலையே, தாராளமாக போ. ஏண்டா என்கிட்ட எரிஞ்சு விழுற? நான் என்ன தப்பாக ஆசைப்பட்டுட்டேன்? ஒரு பேரனோ பேத்தியோ கண்ணை மூடுறதுக்குள்ளே பார்க்கணும்னு விரும்புகிறது இந்த வயசில் தப்பா? உனக்கு தான் பல டாக்டர்களை தெரியுமே. மாதங்கியும் நீயும் ஏன் ஒரு டெஸ்ட் பண்ணிக்க கூடாதா? ஏம்மா பிறக்காத குழந்தைக்காக வாழ்கிற ரெண்டு ஜீவன்களை வதக்கிற? சுபா நல்ல வாழ்க்கை அமைஞ்சு குழந்தையும் பிறக்க போகிறது.
அதுக்காக சந்தோஷப்படு. எனக்காக அப்புறமா கவலைப்படலாம். பாதி சாப்பாட்டில் கையை உதறி எழுந்து போனான் சதீஷ். அம்மா கவலையாக அவனை பார்த்தாங்க. இரவு வழக்கம் போல மாதங்கி தனக்கு தனியே படுக்கை விரித்து படுத்தாள். தூக்கம் வராமல் கட்டில் படுத்திருந்த சதீஷ் மெல்ல திரும்பி அவளை பார்த்தான். கார் ஓட்ட, சமைக்க, வீட்டு வேலை செய்ய ஆட்கள் என்று படைசூழ ஒரு இளவரசியாய் வசதியாய் வாழ்ந்தவள். பாவம் இங்கே எல்லா வேலைகளையும் செய்து கொண்டு தன் பாராமுகத்துக்கும் ஈடு கொடுத்து அம்மாவின் புடுங்கலையும் சமாளித்து கஷ்டப்படுகிறாள். தன்னை மணப்பதில் ஏன் ஏன் இந்த பிடிவாதம்? மாதங்கி கனிவாய் அழைத்தான். திரும்பி படுத்திருந்தவள் விருட்டென்று எழுந்து இவன் பக்கம் திரும்பி ம் என்றாள். உனக்கு எதுக்கு இந்த அவஸ்தை? என்னை ஏன் பிடிவாதமாக கல்யாணம் பண்ணிக்கிட்டு தவிக்கணும்? அவள் மெல்ல சிரித்தாள். காதல், இதுதான் காதல்னு நினைக்கிறேன். உங்களுக்காக எந்த கஷ்டத்தையும் தாங்கிடலாம்னு தோணுதே. My God! அவன் கண்களை அனாவசியமாய் மூடி திறந்தான். என்னால் உன்னை நெருங்கவே முடியாது மாதங்கி. என்னை பொறுத்தவரை முதல் பார்வையிலே என் நண்பனின் மனைவியாக பதிச்சு போயிட்ட. உன்னை பார்த்தாலே என் மனைவியாக நினைக்க முடியல. அவன் குரலில் உண்மையான ஆதங்கம் இருந்தது. என் மனசில் உங்களை வச்சுக்கிட்டு உங்கள் நண்பருக்கு உண்மையான மனைவியாக என்னால் வாழ்ந்திருக்க முடியாது. ஆனால் உங்கள் மனசில் இதுவரை யாருக்கும் இடம் தரல. இந்த இடம் நிச்சயம் ஒரு நாள் எனக்கு கிடைக்கும். அதுவரை என்ன சோதனை வந்தாலும் தாங்கிப்பேன். நீங்கள் அனாவசியமாக கவலைப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆக போகுது மாதங்கி. என் மனசால் உன்னை நெருங்க முடியலை. இனியும் அது முடியும்னு தோணலை. பரவாயில்லை. தாம்பத்திய உறவு ஒன்று தான் நல்ல கணவன் மனைவிக்கான அடையாளமா சதீஷ்? ராமகிருஷ்ண பரமஹம்சர், அன்னை சாரதா தேவி இல்லறத்தில் துறவறம் மேற்கொண்டு வாழலையா? தேவை ஏற்பட்டால் எனக்கும் அப்படி வாழ்கிற வைராக்கியம் உண்டு. என் மனசு பக்குவப்பட்ட மனசு. நான் வருத்தப்படுறேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அவளை நிமிர்ந்து பார்த்தான். முதன் முறையாக அவள் மேல் அவனுக்கு மதிப்பு ஏற்பட்டது. ஏதோ காதல் என்று பிதற்றும் அறியா பெண் இவள் என்ற எண்ணம் என்ற அவன் கணிப்பு ஆட்டம் கண்டது. ஆனால் ஒன்று சதீஷ், என் விருப்பம் போல தேர்ந்தெடுத்த வாழ்க்கை. நான் எப்படி வேண்டுமானால் வாழ தயாராக இருக்கலாம். துறவை கூட நான் வரமாக ஏற்கலாம். ஆனால் அதை உங்களுக்கு தண்டனையாக நான் தர விரும்ப மாட்டேன். ஒரு காலம் கட்டம் வரை பார்ப்பேன். உங்கள் மனசு மாறாட்டி நான் உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலகி விடுவேன். நீங்கள் யாரையாவது மணந்து சந்தோஷமாக வாழலாம்.
உனக்கும் இது பொருந்தும் இல்லையா? இல்லை என்றாள் அழுத்தமாக. கேலியாய் சிரித்தான். விதவைகள் மறுவாழ்வு பற்றி எல்லாம் பேசுகிற. வாழாமலே கணவனை பிரிஞ்சு வேறொருவரை மணப்பது தப்பா? தப்பில்லை. ஆனால் மனசில் உங்களை சுமந்துக்கிட்டு வேறொருவரோட வாழ்கிறது கஷ்டம். நீங்கள் வேர் பரவாத செடி. பிடுங்கி ம நல்ல மணலில் நட்டு பராமரித்தா வேர் பிடிச்சி கொப்பும் குலையுமா பரவிடுவீங்க. நான் ஏற்கனவே மலர்ந்துட்ட பூ. பூவுக்கு ஒரு முறை தான் வாழ்க்கையே. மீன் காதல் வாழ்க்கை. அவன் அசந்து போனான். Good night. அவள் திரும்பி படுத்தாள். மாதங்கி, உன்னை நான் என் காதலியாகவே சிந்திச்சுக்க கூடாதா? நீண்ட பெருமூச்சு விட்டான். புரண்டு படுத்து தூங்க பார்த்தான். இல்லை என்ற சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும் என்று சொல்லப் போகிறாய். என்ன சொல்லப் போகிறாய், என்ன சொல்லப் போகிறாய் என்ற இந்த வேதனைக்கு என்னதான் முடிவு? சுபாவின் சீமந்தம் நன்றாக நடந்தது. மறுநாள் மாலை தோட்டத்தில் சதீஷ் உலாவிக் கொண்டிருந்தான். கையில் காப்பியோடு நிதானமாய் நடந்து வந்தாள் சுபா. வயிற்றில் சுமையோடு அவள் விந்தி விந்தி வந்தது சதீஷுக்கு பதை பதைப்பை கொடுத்தது. ஹாய் சுபா, என்னடா இது, கூப்பிட்ட வர மாட்ட வரமாட்டேனா? இல்லை, மாதங்கி கிட்ட கொடுத்து அனுப்புறது தானே, நீ ஏன் இப்படி? சுபா சிரித்தாள். ஆ ஆசையை பாரு, அண்ணி கையால் தான் காப்பி குடிப்பீங்களோ? அண்ணி நம்ம மாமியார் எல்லாரும் ஷாப்பிங் கிளம்பி போயிருக்காங்க. சிமெண்ட் பெஞ்சில் அவளை உட்கார வைத்து தானும் அருகே உட்கார்ந்து கொண்டான். சந்தோஷமா இருக்கியாடா? வாஞ்சையா அவன் தலையை கோதி கேட்டான். அவள் மனப்பூர்வமாய் சிரித்து, நான் ரொம்ப நல்லா இருக்கேன்னா. அவர் என்னை உள்ளங்கையில் வச்சு தாங்குறாரு. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்த அன்னிக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஆமாம், அண்ணி உன்னை விரும்பி கல்யாணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீ தான் எனக்கு முன்னாடி ஒரு மருமகனை பெற்று தருவேன்னு நினச்சேன். என்ன அப்படி பார்க்குற? அண்ணி உன்னை விரும்பின விஷயமெல்லாம் இவர் எனக்கு சொல்லிட்டார். வெட்கமாய் சிரிப்பது போல முகம் திருப்பி கொண்டான் சதீஷ். அதிக நேரம் அவனை இக்கட்டில் மாட்ட விடாமல் உதவிக்கு வருவது போல் முரளி பைக்கில் வந்து இறங்கினான். என்ன அண்ணன் தங்கச்சி என்ன கதை பேசிக்கிட்டு இருக்கீங்க? அண்ணியோட காதல் கதை.
அது சரி, காதல் பறவைகள் கல்யாணத்துக்கு பிறகு ஹனிமூன் கூட எங்கேயும் போகலை போலிருக்கு. அதான் மைசூருக்கு ரெண்டு டிக்கெட் புக் பண்ணிட்டேன். இங்கே ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் புக் பண்ணிட்டேன். இன்னைக்கு ராத்திரியே நீங்களும் மதுவும் புறப்படுறீங்க. அட, எனக்கு லீவு கிடையாது. சனிக்கிழமை ஒரு நாள் லீவு சொல்லுங்கள். ஞாயிறு லீவு தானே? இல்லை, நானே உங்கள் ஆஃபீஸுக்கு ஃபோன் போடவா? ஐயோ வேணாம் வேணாம். விருந்தாளியை வீ வீட்டை விட்டு துரத்த இப்படியும் ஒரு வழி இருக்கா? மூவரும் சிரித்தார்கள். திருமணத்துக்கு பின் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து கணவருடன் தனியாக பயணித்து தனி அறையில் வாசம் செய்யும் முதல் அனுபவம். மாதங்கி சற்று மிதந்தாள். அறைக்குள் நுழைந்து முகம் கை கால் கழுவி பாலுக்கு சொல்லி காத்திருந்த போது அவன் கலகலவென சிரித்தான். ஏன் சிரிக்கிறீங்க? இல்லை, மனசு ஒன்றினவங்க நூறு பேர் மத்தியில் கூட அந்யோன்யத்தை உணர முடியும். நம்ம போல இருக்கிறவங்களுக்கு தனியறை, தனிமை பயணமெல்லாம் அவசியமானு யோசித்தேன். சிரிப்பு வந்துருச்சு. ஆனால் அவள் முகம் வாடியது. அவன் கவனித்து சட்டென்று பேச்சை மாற்றினான். உங்கள் வீட்டில் என் தங்கையை நல்லா வச்சுருக்காங்க. உங்கள் அண்ணன் அவள் மேலே உசுரையே வச்சிருக்காரு. கிளம்பும் முன்ன முரளியிடம் சதீஷ் இதே பற்றி பேசினான். நன்றி தெரிவித்தான். முரளி சிரித்தான். என் தங்க காதல் நிறைவேறணும்னு ஒரு கட்டாயத்துக்காக தான் உங்கள் தங்கையை மணக்க இருந்தேன். ஆனால் கல்யாணம்னு பேசினவுடன் மனம் விரும்பி தான் சுபாவை ஏற்றுக்க சம்மதிச்சேன். என்னை நம்பி வரும் பெண்ணை நான் கண் கலங்க வைக்கக்கூடாது இல்லையா? விரும்பின வாழ்க்கை கிடைக்காத போது கிடைக்கிற வாழ்வை விரும்புகிறது புத்திசாலித்தனம் மட்டும் இல்லை, சந்தோஷத்துக்கான வழியும் கூட. சுபா எனக்கு ஒரு நல்ல மனைவி. அவளை அன்பாக கவனிக்க வேண்டியது என் கடமை. உங்கள் நன்றியெல்லாம் வேண்டாமே ப்ளீஸ். என் தங்கையும் நீங்களும் சந்தோஷமாக வாழ்க்கை நடத்துறதுக்கு நான் நன்றி சொல்கிறேனா என்ன? சதிக்கு செவிட்டில் அறைப்பட்டது போல இருந்தது. இங்கே தனி அறையில் அவனும் மாதங்கியும் எதிரும் புதிருமாய் உட்கார்ந்திருந்தார். முரளியைப் போல கூட மனம் மாறி மாதங்கியை ஏற்க தன்னால் முடியவில்லையே. பால் வந்தவுடன் குடித்தார்கள். மாதங்கி ரொம்ப தலை வலிக்குது. இப்படியே காத்தாட நடந்து போய் மாத்திரை வாங்கி வரேன். நீ படுத்து ரெஸ்ட் எடு. கதவை தாழ் போட்டு. லிஃப்டில் இறங்கி காரிடோரை கடந்து படிகளில் இறங்கி போன போது எதிரே ஒருவர் மோதிக்கொள்ள சட்டென்று எழுந்து சாரி என்று நிமிர்ந்தவன் சந்தோஷ அதிர்ச்சிக்குள்ளானான்.
ஸ்ரீதர்? என்று ஆச்சரியமாய் அவன் கரம் பற்ற ஸ்ரீதரும் சதீஷ். எப்படா ஸ்டேட்ஸ்லேருந்து வந்த? ரெண்டு நாள் ஆகுதுடா. நேரா ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ்னு பெங்களூர் வந்துட்டேன். இன்னைக்கு இங்கே ரெஸ்ட் எடுத்துட்டு நாளை சென்னை கிளம்புறேன். அப்புறம் நீ எங்கே? எப்படி? உன் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கு? உன் மண வாழ்க்கையில் சஞ்சலம் ஏற்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் அங்கேயே இருந்து எந்த தொடர்பும் வச்சுக்கல. இதுவரை மலர்ந்திருந்த சதீஷின் முகம் சட்டென்று வாடியது. அவர்கள் மேலே பேசுமுன் டியர் என்று அழைத்தபடி ஒரு வட இந்தியப் பெண் ஸ்ரீதரின் அருகே வந்தாள். ஓ சோனா என்று ஸ்ரீதர் சதீஷின் பக்கம். சதீஷ் இது சோனா. என் மனைவி சோனா. ஏ மேரா தோஸ்த் சதீஷ் என்று அறிமுகப்படுத்தினான். நீ ரூமுக்கு போ சோனா. நான் என் நண்பனோட கொஞ்சம் பார்க் போயிட்டு வரேன் என்று அவளை அனுப்பிவிட்டு இவனோட இணையாக நடந்தான். சாரிடா. அவ அமெரிக்காவிலே பிறந்து வளர்ந்தா. காதலிச்சோம். இந்தியா வர்றதுக்குள்ள முடிக்கணும்னு அவசரமா கல்யாணம் செஞ்சுக்கிட்டதால யாருக்குமே, இங்கே உனக்கு கூட இன்ஃபார்ம் செய்ய முடியல. ரொம்ப சாரிடா. சதீஷுக்கு பேச்சே வரல. இது இதுவும் காதல் கல்யாணமா? ஸ்ரீ ஸ்ரீதர் புரிந்து கொண்டது போல பார்த்தான். எஸ். பட்டமரம் தெளிக்கிறது இயற்கை சதீஷ். முதல் காதல் மறக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. Maybe true. ஆனா என் கேஸில் முதல் காதலை சுத்தமா மனசை விட்டு தொலைச்சிட்டேன். ஏன் ஏன்னா நீ என் நண்பன். அவ கணவன். அப்போ மாதங்கிக்கு உன் மனசுல இடம் உண்டு. என் நண்பனின் மனைவி. ஒரு உயர் ஸ்தானம். இனி மாதங்கி ஸ்ரீதருடைய காதலி அல்ல. ஸ்ரீதரின் நண்பனின் மனைவி. நண்பனின் மனைவி? சதீஷ் மனதில் சொல்லிக் கொண்டே இருந்தான். மேகம் விலகி நிலா முழுமையாய் வெளிப்பட்டது. அதுவரை இருட்டில் பூதமாய் தெரிந்த நிலா வெளிச்சத்தில் பூக்களைத் தாங்கிய அழகிய மரமாய் நெளிந்தது. அவன் மனதிலும் மேகம் விலகியது. தலைவலி மாத்திரையோடு கணவன் வந்து நிற்பான் என்று எதிர்பார்த்த மாதங்கி கணவன் மல்லிகைப் பூவோடு வருவான் என்று எதிர்பார்க்கவில்லை. அவளிடம் பூவை நீட்டிய சதீஷ் எங்க அம்மா ஆசையை நிறைவேற்றலாம்னு முடிவு பண்ணிட்டேன் என்றபடி அவளை அள்ளி எடுத்து படுக்கையில் போட்டு அருகே புரண்டான்.
கணவனின் மனமாற்றத்திற்கான காரணம் புரியாத மாதங்கி அவன் அன்புப் பிடியில் திக்குமுக்காடினாள். அதற்கு மேல் அங்கே நிற்க விக்கிய நிலவு மட்டும் மீண்டும் மேகத்துக்குள் ஒளிந்து கொண்டது. <laughs> எப்படி இருந்துச்சு?